மரணத்தை பற்றி ஒரு பாடல். ஒத்த ரூபா பொட்டு வச்சு ஊரை விட்டு போறீகளே, சொந்தம் சோகத்திலே பந்தம் பாசத்திலே காயம் நெஞ்சுக்குள்ளே. ஒத்த ரூபா பொட்டு வச்சு ஊரை விட்டு போறீகளே, ஊரை விட்டு போறீகளே. பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த பாசம் பிரிகிறதே, அரடி மண்ணு உன்ன தின்ன போகும் காலமிதோ. பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த பாசம் பிரிகிறதே, அரடி மண்ணு உன்ன தின்ன போகும் காலமிதோ. உன் வாழ்க்கை பயணம் உறவை மறந்து சுடுகாட்டை காட்டியதோ. உன் வாழ்க்கை பயணம் உறவை மறந்து சுடுகாட்டை காட்டியதோ, இறுதி சுடுகாட்டை காட்டியதோ. ஒத்த ரூபா பொட்டு வச்சு ஊரை விட்டு போறீகளே, இப்ப ஊரை விட்டு போறீகளே. எத்தனை அழகு எத்தனை உறவு எல்லாம் பொய்யாகி போனதுவோ. எத்தனை அழகு எத்தனை உறவு எல்லாம் பொய்யாகி போனதுவோ. உயிரை எடுத்தான் உடலை கொடுத்தான் அவனின் கணக்கு தப்பாகுமோ. உயிரை எடுத்தான் உடலை கொடுத்தான் அவனின் கணக்கு தப்பாகுமோ, அவனின் கணக்கு தப்பாகுமோ. ஒத்த ரூபா பொட்டு வச்சு ஊரை விட்டு போறீகளே, சொந்தம் சோகத்திலே பந்தம் பாசத்திலே காயம் நெஞ்சுக்குள்ளே. ஒத்த ரூபா பொட்டு வச்சு ஊரை விட்டு போறீகளே.